என் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அது தற்செயலானது அல்ல. உங்கள் கண்ணீரையும் உங்கள் போராட்டங்களையும் என் வாழ்க்கை மாறாதா என்று நீங்கள் ஏங்கும் அந்த ஏக்கத்தையும் நான் அறிவேன். இன்று நான் உங்களோடு பேசப்போகிறேன். உங்கள் தலையெழுத்தை மாற்றும் வல்லமை என் வார்த்தைக்கு உண்டு. இறுதி வரை என்னோடு இருங்கள். இன்று ஒரு பெரிய மாற்றம் உங்கள் வாழ்வில் நடக்கப் போகிறது. அன்பானவர்களே, நம்முடைய Daily Bible Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்முடைய அன்றாட வாழ்வில் இயேசுவின் ஆசீர்வாதத்தை பெற இப்போதே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய நம்பிக்கையை தரும் என்று நீங்கள் நம்பினால் இப்போதே கமெண்ட் பாக்ஸில் ஆமேன் என்று பதிவிடுங்கள். உங்கள் விசுவாசம் உங்களை குணமாக்கும். மகனே, மகளே, ஏன் கலங்குகிறாய்? எல்லாமே முடிந்துவிட்டது, என் தலையெழுத்து இவ்வளவுதான் என்று நீயாகவே ஒரு முடிவுக்கு வந்துவிட்டாயா? உன் சூழ்நிலையை பார்த்து பயப்படாதே. மனிதர்கள் உன்னை கைவிடலாம், ஆனால் நான் உன்னை ஒருபோதும் கைவிடுவதில்லை. உன் கஷ்டங்களை நான் பார்க்கிறேன். நீ இரவில் சிந்தும் கண்ணீரை நான் எண்ணி வைத்திருக்கிறேன். உலகம் உன்னை தகுதியற்றவன் என்று சொல்லலாம், ஆனால் நீ எனக்கு மிகவும் விலையேறப் பெற்றவன். உன் தலையெழுத்தை மாற்ற நான் ஒருவனே போதும். நான் உனக்கு கொடுக்கும் ஆலோசனையை இன்று உன் இதயத்தில் ஏற்றுக்கொள். ஒரு சிறிய கதையை உங்களுக்கு சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். ஒரு ஊரில் ஒரு மனிதன் இருந்தான். அவன் எப்போதும் என் விதி இவ்வளவுதான், என் கஷ்டங்கள் தீராது என்று அழுது கொண்டே இருப்பான். ஒரு நாள் அவன் ஒரு பெரிய பாறையை உடைக்க முயற்சி செய்தான். நூறு முறை அடித்தும் அந்த பாறை உடையவில்லை. அவன் சோர்ந்து போய், என் தலையெழுத்து இந்த பாறையை கூட என்னால் உடைக்க முடியாது என்று அழுதான். அப்போது அங்கே வந்த ஒரு பெரியவர் சொன்னார், இன்னும் ஒரே ஒரு முறை அடி என்று. அவன் நம்பிக்கையோடு அடித்த அந்த நூற்று ஒன்றாவது அடியில் அந்த பாறை சுக்கு நூறாக உடைந்தது. அன்பானவர்களே, உன் வாழ்க்கையிலும் பல போராட்டங்கள் உன்னை சோர்வடையச் செய்திருக்கலாம். ஆனால் வெற்றி கோட்டின் மிக அருகில் நீ இருக்கிறாய். இன்று நீ எடுக்கும் ஒரு முடிவு, நீ வைக்கும் ஒரு நம்பிக்கை உன் வாழ்வின் ஒட்டுமொத்த பாதையையும் மாற்றப் போகிறது. தோல்வி என்பது உன் முடிவல்ல, அது ஒரு புதிய ஆரம்பம். என் பிள்ளைகளே, இதோ வேதாகமத்தில் நான் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை நினையுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. மற்றும் ஆண்டவர் நிமித்தம் உங்களுக்கு கீழ்ப்படியுங்கள் என்று சொன்ன அந்த வார்த்தையையும் நினையுங்கள். இந்த வார்த்தைகளை இன்று உன் இருதயத்தில் பதித்துக்கொள். உன் தலையெழுத்து கஷ்டங்களால் எழுதப்படவில்லை, என் ஆசீர்வாதத்தால் எழுதப்பட்டிருக்கிறது.
பிள்ளையே, உன் தலையெழுத்து மாற வேண்டுமென்றால் நீ சில மாற்றங்களை செய்ய வேண்டும். கவலையை விடு. கவலைப்படுவதால் ஒன்றை கூட உன்னால் மாற்ற முடியாது. உன் பாரத்தை என்னிடம் கொடுத்துவிடு. மன்னிக்க பழகு. உன் மனதை காயப்படுத்தியவர்களை நீ மன்னிக்கும்போதுதான் உன் ஆசீர்வாதத்திற்கான கதவு திறக்கும். நேர்மறையாக பேசு. என்னால் முடியாது என்று சொல்லாதே. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலன் உண்டு என்று சொல். இன்று இந்த வீடியோவை நீ பார்த்து முடிக்கும்போது உன் பாரங்கள் குறைவதை நீ உணர்வாய். உன் கஷ்டங்கள் விலகி ஒரு புது வெளிச்சம் உன் பாதையில் தோன்றும். கண்களை மூடி இப்போது என்னோடு இணைந்து இந்த ஜெபத்தை சொல்லுங்கள். அன்புள்ள இயேசுவே, இந்த வீடியோவை பார்த்துக் கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையை உம்மிடம் ஒப்படைக்கிறேன். இவர்களுடைய கண்ணீரை நீர் துடைப்பீராக. இவர்களுடைய கஷ்டங்கள் மாறட்டும், தரித்திரம் நீங்கட்டும், கடன் சுமைகள் தீரட்டும். என் தலையெழுத்து இவ்வளவுதான் என்று சோர்ந்து போயிருக்கும் இவர்களுக்கு இன்று ஒரு புதிய ஆரம்பத்தை தாரும். இவர்களுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன். என் அன்பானவர்களே, இன்று முதல் உங்கள் வாழ்வில் புது ஒளி வீசும். எதற்கும் பயப்படாதீர்கள், நான் உங்களோடு இருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். நீங்களும் ஒருவருக்கு நம்பிக்கையாக இருங்கள். மறக்காமல் உங்கள் வேண்டுதல்களை கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிப்போம். மறக்காமல் Daily Bible Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் நாளை உங்களை சந்திக்கிறேன். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி. God bless you.